Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கலகல கேக், மைதா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் இந்த கப் அளவுக்கு நாலு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம நாலு கப் மைதாக்கு ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணியாச்சு. இதை மைதா மாவோட சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நூறு கிராம் அளவு டால்டா நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடோட சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி ஷேப் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துருக்க டால்டா அளவு கரெக்டானது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இது கூடவே நான் காய்ச்சி ஆற வச்சு பால் எடுத்து வச்சுருக்கேன். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் பாலுக்கு பதில் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கே பிசைஞ்சிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கு பாருங்க. இதை நம்ம சப்பாத்திக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். மூணு சப்பாத்தி எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு உருண்டை கொஞ்சம் பெருசாகவே உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி எல்லா மாவையும் பால் செஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டையில் மைதா மாவை இந்த மாதிரி பரப்பி வச்சுக்கலாம். அப்போ தான் மாவு ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சிக்கலாம்.
நல்லா கால் இன்ச் அளவு தடிமனாவே நம்ம தேய்ச்சிக்கலாம். நம்ம ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம கட்டங்கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண மீத மாவையும் நம்ம இன்னொரு உருண்டையோட சேர்த்து பிசைஞ்சு இதையும் சேர்த்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப்பில் எல்லா உருண்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் நம்ம இந்த மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒன்னோட ஒன்று சேர்த்தா கூட ஒட்டாது. நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதாக கட் பண்ணி ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஒரு ஒரு கேக் எடுத்து சாம்பிளுக்கு போட்டு பார்ப்போம். அது நல்லா மேலே மேலே எலும்பி வருது பாருங்க. எண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு கேக்கையாக சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா நம்ம சேர்க்கறதுக்கு பதில் மொத்தமாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெயோட ஓரத்தில் இந்த மாதிரி மொத்த மொத்தமாகவும் சேர்த்துக்கலாம். அது பழக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். நான் செகண்ட் டைம் பொரிக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். செகண்ட் டைம் பொரிக்கும் போது டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். அடிக்கடி ரெண்டு பக்கமுமே திருப்பி விட்டுக்கிட்டே வாங்க. நம்ம பாட்டில் போட்டுட்டு வேற ஏதாவது வேலை பார்க்க போயிட்டோம் அப்படின்னா நல்லா கருகிடும். அடிக்கடி இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே வந்தோம்னா சீக்கிரம் நல்லா செவந்து வெந்துடும். நல்லா செவந்துருச்சு. நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
செகண்ட் டைம் பொரிக்கிறப்போ ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அந்த டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி அரி கரண்டியில் மொத்தமாக வச்சுட்டு நம்ம இப்படி போட்டோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து தெரிக்காது. பால்ஸும் அந்த ஒன்னோட ஒன்றை வந்து ஒட்டாது இந்த கேக் ஃபுல்லாக. அடிக்கடி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி விட்டால் நல்லா வெந்துடும். நல்லா செவந்து சூப்பராக வெந்துருச்சு. வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி எல்லா கேக்கையும் போட்டு எடுத்துக்கலாம். மைதா கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மைதா கேக் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.